ipl கடையில் நான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இருக்குது, ஆனாலும் என்னோட ஃபோக்கஸ் இந்த ஐபிஎல்ல தான் இருக்குது. இப்போ சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபி வேறு இப்போ வச்சிருக்காங்களா? இந்த சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் வந்து அவங்கவுங்க ஸ்டேட்டுக்கு அந்த பிளேயர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ அவங்க பெர்ஃபார்மன்ஸ், இப்போது ஐபிஎல்ல எங்கள் டீம் இந்த பிளேயர் எடுத்திருக்காங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸோட பார்வைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பிரிக்கிறாங்க. அன்னைக்கு பரோடாவுக்கும் மும்பைக்கும் மேட்ச் நடக்கும்போது Mumbai Indians captain Hardik Pandya versus Indian captain Suryakumar Yadav. Actually Suryakumar Yadav வந்து மும்பையில் வந்து கேப்டனாகவே இல்லை, Shreyas Iyer தான் கேப்டன். ஆனால் இப்படி ஒரு கால்குலேஷன் போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அந்த மேட்சை பார்க்கவுமே ஆரம்பிச்சாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபியோட ஃபைனலுக்கு வந்தாச்சு. இப்போ மத்திய பிரதேஷும் மும்பையும் ஃபைனலில் மோத போகிறாங்க சின்னசுவாமி ஸ்டேடியமில். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் நம்ம நிறைய பேரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போறீங்க. இப்போ ரஹானேயோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம், ரஜத் படிதாரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம், Shreyas Iyer விளையாடிட்டு இருக்கிறது, ருத்ராஜ் கெய்க்வாத் விளையாடிட்டு இருக்கிறது. ஸோ இவங்க எல்லாருமே இந்த டீமுக்கு போகிறாங்கல்ல, அவங்க அந்த டீமில் எந்த பொசிஷனில் ஆட போகிறாங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இப்படின்னு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேச போகிறோம். அதில் CSK பற்றி கொஞ்சம் நிறையாவும் இருக்க போகுது. ஏன்னா அந்த 1 டவுன் பொசிஷன் நம்பர் 5 பற்றி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்ரேயாஸ் கோபால் பற்றி இருக்கவும் போகுது. ஸோ இது கண்டிப்பாக ஒரு CSK ஃபேன்ஸுங்களுக்கு அவங்கள சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வீடியோவாகவும் இந்த வீடியோவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தது, நம்மளோட CricAnandha YouTube channel உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. ipl மட்டும் கிடையாது, டொமஸ்டிக் மட்டும் கிடையாது, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம சேனலில் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்ப்போம். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபி 2024-2025 ஸ்பெஷல் CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். போன வீடியோவில் Ajinkya Rahane இருக்கிறார்ல, அவர் சூப்பராக விளையாடிட்டு இருக்கிறாரு, ஒருவேளை அவர் தான் கேகேஆருக்கு கேப்டனாக இருப்பார் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் திரும்ப இப்போ செமிஃபைனலில் பரோடாவுக்கு அகேன்ஸ்டாக அவர் 98 ஒன்று அடிச்சிருக்கிறார் 56 பால்ல. திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்மளை அப்படி அண்ணாந்து பார்க்க வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம். சரி, இந்த ipl auction நடக்கும்போது ரொம்ப கடைசியாக தான் எடுத்தாங்க. அவரை 11th சேர்ப்பாங்களாங்கிறத டவுட் இருந்துச்சு, அவருக்கு இடம் கிடைக்குமாங்கிறது ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த டவுட்டு போயிட்டு இப்போ அவருக்கு கேப்டன்சி கொடுப்பாங்களாங்கிற டவுட் வந்தது. ஏன்னா கேகேஆர்ல யார் கேப்டன்சி பண்ண போறாங்கன்னு தெரில. ஏன்னா 23 கோடி கிட்டத்தட்ட கொடுத்து ஒரு வெங்கடேஷ் ஐயரை எடுத்திருக்கிறாங்க. இப்போ வெங்கடேஷ் ஐயர் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷுக்காக இப்போ ஃபைனல்ஸில் ஆட போறாரு. பட் இந்த பக்கத்தில் Ajinkya Rahane வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்ல ஓப்பனராக அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, கேகேஆர்ல வந்து Rahane ஓப்பன் தான் பண்ண போறாரு. ஏன்னா மும்பையில் ஓப்பன் தானே பண்றாரு. ஒன் டவுன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா CSKக்காக ஆடிக்கிட்டு இருந்தாரு. இப்போ Rahane எந்த பொசிஷன்ல ஆட போறாரு? கேகேஆர்ல வந்து டிகாக்கு, நரைன், வெங்கடேஷ் ஐயர், Rahane இருக்காங்க. இப்போ வெங்கடேஷ் ஐயர் நீங்க நம்பர் 4 நீங்க கொண்டு வருவீங்களா? ஓகே, கேகேஆர்ல கொண்டு வாங்க. அப்போ டிகாக்கா நரேனா ஒரு முடிவு எடுத்துட்டு, ஏன்னா நிறைய ஃபாரினர்ஸும் ஆட வைக்க முடியாத ஒரு நிலைமையில கண்டிப்பாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஹானேவுக்கு லெவல்ஸில் இடம் இருந்தால் கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க வாய்ப்பு இழப்பாங்க, அது டி காக்கா கூட இருக்கலாம் அப்படிங்கிறதையும். தென் சில பிளேயர்ஸ் ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு பிளேயர் வந்து அவங்களுக்கு பொசிஷனில் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் மேபி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த அளவுக்கு விடவும் மாட்டாங்க. ஒரு சீனியர் பிளேயர் வந்து ஒரு 400 ரன்னுக்கு மேலே அடிச்சு லீடிங் ரன் ஸ்கோரராக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது நல்ல விஷயம் தான். எடுத்தது ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோடிக்கு 15 கோடிக்கெலாம் எடுக்கல, ஒரு பேஸ் ப்ரைஸில் எடுத்தது. இப்போ பாருங்க, ரஹானேவை இப்போ பெருசாக வச்சு பேசுகிற அளவுக்கு Rahane ஆடிட்டு இருக்காரு. பட் ரஹானேவோட அந்த கேம் எங்கே மாறுச்சுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் அவர் லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க, நீ எப்படி வேணாலும் ஆடிக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவரோட கேம் மாறுச்சு. இது நான் சொல்லலை, வேற யாரோ சொல்லலை, ரஹானேவை சொல்லியிருந்தார். சென்னை சூப்பர் கிங்ஸ் பாருங்க, இப்போ ரஹானேவோட லைஃப் ஆல்மோஸ்ட் மாற்றி இருக்கிறாங்க. மேபி இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா 2 வருஷம் கான்ட்ராக்ட். இப்போ CSKல ஒரு கேகேஆர் இருக்கு. ஏன்னா பிராவோ அங்கே தானே இருந்தார். பிராவோ அங்கே இருந்தனால தான் மொயின் அலி ரஹானேவெல்லாம் இப்போ அங்கே எடுக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கு. ஸோ ரஹானேவோட கேம் இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் இல்லை, இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா அவருக்குள்ளே இருந்த கேமை இன்னொரு வகையான கேமையும் வெளில எடுத்ததுன்னா அது CSK தான். இந்த இடத்துல Rahane CSKக்கு பெருசாக கடமைப்பட்டிருக்கின்றார். சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் கோபாலை வந்து பிக் பண்ணாங்க. ஸ்ரேயாஸ் கோபால் பிக் பண்ணி, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜடேஜா இருக்காரு, அஸ்வின் இருக்காரு, நூர் அகமது இருக்காங்க, இதுக்கு மேலே எதுக்கு ஸ்ரேயாஸ் கோபால் யோசிக்கலாம். ஆனால் நல்லது தான். இல்லை நீங்கள் அஸ்வினையும் ஜடேஜாவே ட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நூர் அகமது உங்களால் எடுக்க முடியல, எக்ஸ்ட்ரா ஃபாரினர்னா லெக் ஸ்பின்னர் வேணும்னா ஸ்ரேயாஸ் கோபால். ஸ்ரேயாஸ் கோபால் வந்து பார்த்தீங்கன்னா இந்தூரில் தான் மேட்ச் நடந்துச்சு அவங்களுக்கு, கர்நாடகா மேட்ச் எல்லாமே அந்த பொட்டி கிரவுண்டு எல்லாரும் வந்து 40, 45, 35ன்னு கொடுத்துட்டு இருக்கும்போது இவர் மட்டும் 30 மேக்ஸிமம் தாண்டறது கிடையாதுங்கிறதே இந்தூரில் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இதில் ஹேட்ரிக் வேறு எடுத்திருப்பாரு பரோடாக்கு அகேன்ஸ்டா. இந்த ஹேட்ரிக்கில் பாண்டியா பிரதர்ஸ் 2 பேருமே எடுத்திருக்கிறாரு. ஸ்ரேயாஸ் கோபால் கிட்டத்தட்ட 14 விக்கெட்ஸ் எடுத்திருக்கிறாரு. ஸோ CSKக்கு இதெல்லாமே ஒரு ஆடட் அட்வான்டேஜ்ங்கிற தாண்டி எனக்கு ஸ்ரேயாஸ் கோபால் ஆட வைப்பாங்க, எனக்கு ஆட வைப்பாங்களே எனக்கு தோணுது. தென் அவருமே சொல்லியிருந்தார், நான் தோனிக்கு கீழே ஆடுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன், இத்தனை நாள் ஆகியிருக்கு, நான் இப்போ விளையாடுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஏன்னா எல்லா பிளேயருமே அவர் தோனிக்கு கீழே ஆடணும்னு தான் விரும்புவாங்க அங்கிற மாதிரி லைட்டாக அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் பெருசாக கவனிக்கலாம். ஆனால் அவர் சொல்லியிருந்தார், அவரோட சையது முஷ்டாக் அலி ட்ரோஃபியோட மேட்ச்சில் அவர் இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருந்தார், என்னங்க இந்த மாதிரி CSK உங்களை எடுத்திருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த பாயிண்ட்ஸ் சொன்னார். பட் CSK வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸ் விஷயத்தில் அடிச்சிக்கவே முடியாது. அவங்களுக்கு அஸ்வினோ ஜடேஜாவோ இப்போ ஸ்ரேயாஸ் கோபாலோ வந்திருக்கிறாங்கிறதுனால ஸ்ரேயாஸ் கோபால் நல்ல பிக்கு. என்ன ஒரு காலத்தில் சூப்பராக இருந்தார், அப்புறம் தடம் மாறி போனார். மும்பை இந்தியன்ஸ் அவரை பிக் பண்ணாங்க, சரியாக பண்ண முடியல. பட் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஒரு சரியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாரு. பட் ருத்ராஜ் கெய்க்வாட் நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸில் பிலீவ் பண்ணுவார். ஆனால் இப்போ அது மாதிரி ஸ்பின்னர் பக்கம் வர ஆரம்பிச்சிருக்கிறார். ராகுல் திரிபாதி CSKவோட கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாத்தோட டீமான மகாராஷ்டிராவில் தான் அவர் ஆடிட்டு இருக்கிறார். ஸோ அந்த கனெக்ஷனில் உள்ள வந்திருப்பாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கலாம். இப்போ ராகுல் திரிபாதி மகாராஷ்டிராக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சிறப்பாலாம் பண்ணல. 38 38 1 42 1 அடிச்சு நாட் அவுட்ல இருந்தாரே தவிர மற்றபடி நம்ம 3ல ராகுல் திரிபாதி அவர் சிறப்பாகவும் பண்ணல. பட் ராஜஸ்தானில் வந்து தீபக் கூட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் ஒரு 65, ஒரு 46, 26, 23 சொல்லிட்டு ஒரு 6-7 மேட்ச், 7 மேட்ச்ல ஒரு 4 மேட்ச்ல இந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஒரு 2 மேட்ச் ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு தவிர தீபக் Hooda கிட்டே அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இல்லை. பட் ஆனால் பவுலிங் பண்ணிருக்காரு தீபக் Hooda. ஆல்ரவுண்டர் தேவை அப்படிங்கும்போது ராகுல் திரிபாதிக்கு பதிலாக தீபக் ஹூடாவும் போகலாம்னு நான் யோசிக்கிறேன். நம்பர் 5ல சிவம் துபே தான் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக ஆடுவாருன்னு சந்தேகமே கிடையாது. ஏன்னா மும்பைக்கு அவர் நம்பர் 5ல ஆடிட்டு இருக்கிறார். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 71, 34, 37 not out. But Vijay Shankar அவருக்கு பேக்கப்பாக இருக்க போறாருன்னு நான் நினைக்கிறேன். விஜய் சங்கர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடுலே 2 மேட்ச் நல்லா ஆடி அதுக்கப்புறம் உட்காரம் வச்ச கதையும் இருக்குது. ஆனால் அவர் பவுலிங்கும் போடுறாருங்கிறது ஒரு கதையும் இருந்துகிட்டு இருக்கு. சிவம் துபே எடுத்துக்கிட்டிங்கன்னா CSK சாம்பியனான டைமில் அவர் டிபெண்ட் பண்ணி தான் CSKோட பேட்டிங் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ துபே வந்து இப்போ 4 ஓவர் போடவும் செய்கிறாரு. அதனால நம்பர் 5ல துபே தான். விஜய் சங்கர் வெயிட் பண்ணுவாரோ நோன்னு எனக்கு தோணுது. அப்புறம் அதே போல் SRH வந்து இஷான் கிஷன் வாங்கியிருக்கிறாங்களா, அவர் ஜார்க்கண்டுக்கு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ SRHல வந்து உங்களுக்கு டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா இருக்கிறாங்க ஓப்பன் பண்ணுறது. அவங்கள தவிர்த்து வேற யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. அப்போ இஷான் கிஷன் 1 டவுனில் தான் ஆடணும் அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் கிங்ஸ்க்காக 1 டவுனில் வர போறார் அப்படிங்கிறதும் நல்ல விஷயம் தான். ஸ்ரேயாஸ் ஐயர் சூப்பராக ஆகிட்டு இருக்காரு. ஒரு 100 71 100 கோவாக்கு அகேன்ஸ்ட் அடிச்சார். அப்புறம் 71, அப்புறம் 46 அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்காரு. ஒரு நல்லா ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. ரஞ்சி ட்ரோஃபில நல்லாவும் ஆனார். இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் இப்படி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் ரஜத் படிடார் 31 வயசு ஆகுது. இதுக்கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபிக்கு எனக்கு என்னமோ இவரை கேப்டன் ஆக்குவாங்களோன்னு எனக்கு தோணுது. அந்த மார்க்கெட் வேல்யூ அதெல்லாம் தாண்டி எனக்கு ரஜத் படிடார் வந்து இப்போ மத்திய பிரதேஷ் அவர்களை சாம்பியன் ஆக்கிட்டார்னா இதை விட வேற நல்ல சான்ஸ் கிடையாது. இங்கே பாருங்க, ஒட்டுமொத்தமாக அந்த டீமை தாண்டி ரஜத் படிடாரே நான் பார்க்கும்போது 78 அடிக்கிறாரு 36 பால்ல, 62 37 பால்ல. அதுக்கப்புறம் இப்போ டெல்லி கேட்கறது செமிஃபைனலில் வந்து ஒரு 29 பால் 66 அடிச்சு ஸ்மாஷ் பண்ணியிருக்கிறாரு. 16 பால் 36, 40 பால் 68ன்னு சொல்லிட்டு ரஜத் படிடார் நம்பர் 4ல ஆர்சிபியில் நங்கூரம் போட்டார். வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாத்துக்கு ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து ஒரு கேப்டனா கொடுத்தாங்கல்ல. இப்போ இன்னொரு பக்கம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதே போல ஆர்சிபியில் ரஜத் படிடார கேப்டனா ஒய் not அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்டிகுலராக தோணுது. இன்னொன்று சொல்லிக்கிறேன், நீங்க மும்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு Shreyas Iyer, Suryakumar Yadav, Ajinkya Rahane, Prithvi Shaw, கீழே சிவம் துபே, ஷர்துல் தாக்கூர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த டீம் வேற மாதிரியான ஒரு டீம். பட் மத்திய பிரதேஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெங்கடேஷ் ஐயர், குமார் கார்த்திகேயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை 16 விக்கெட் எடுத்து ஆல்மோஸ்ட் அந்த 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 டீமுக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ரஜத் படிடார் ஒரு பக்கம் இருக்கிறாரு, அவேஷ் கான் ஒரு பக்கம் இருக்கிறாரு. ஸோ மத்திய பிரதேஷுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அன்னைக்கே நல்லா இருந்ததுன்னா மத்திய பிரதேஷ் வின் பண்ணுவாங்க. ஃபைனலு ஒரு மாதிரி எவ்வளோ ஈகராக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கறதுக்கு. அப்புறம் கடைசியாக முடிச்சுக்கிற இந்த சையது முஷ்டாக் அலி ட்ரோஃபியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சில நோட்டபிள் பிளேயர்ஸ்லாம் சரியாக பண்ணலை. இப்போ நீங்கள் ருத்ராஜ் கெய்க்வாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விக்கெட் கீப்பிங்லாம் பண்ணார், மிடில் ஆர்டர்லாம் வந்தார், நம்பர் 7எல்லாம் ஆனார். ஆனாலும் ருத்ராஜ் கெய்க்வாத்துக்கிட்ட அந்த பெர்ஃபார்மன்ஸுங்கிறது அவ்வளோ பெருசாலாம் இல்லை. ஒரே ஒரு மேட்ச் அடிச்சாரு, கடைசியாக சர்வீஸ்க்கு அகேன்ஸ்டாக அடிச்சாருன்னு நான் நினைக்கிறேன். பட் சர்வீஸ்க்கு அகேன்ஸ்டாக இந்த பக்கம் இவர் அடிக்கும்போது அபிஷேக் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவர் 100 அடிக்கிறார். ஸோ இதுதான் இங்கே காம்படிஷனு. நமன் திரு பெருசாக ஒன்றும் பண்ணலை, நேகல் வதேராவும் பெருசாக பண்ணலை, அயோஷ் பதோனி டெல்லிக்கு அவர் கேப்டன்சி கொடுத்தாங்க, அந்த பெர்ஃபார்மன்ஸ் அவருடைய பெருசாகவும் வரல. சூரியகுமார் யாதவும் இந்த சையது முஷ்டாக் அலி ட்ரோஃபி பெருசாலாம் பண்ணலைங்க, ஒரு மேட்ச் ஒன்று ஆடினார். ராகுல் திரிபாதி, தீபக் Hooda இந்த லிஸ்ட்டில் வந்துட்டாங்க, சரியாக ஆடலைங்கிற லிஸ்ட்டில் தான் அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறாங்க. ரிங்கு சிங் இந்த பக்கம் வந்திருக்க வேண்டியவர், தப்பிச்சு நல்ல வழியாக அந்த பக்கம் போயிட்டாரு, இல்லைனா அந்த லிஸ்ட்டில் போட்டிருந்துருப்பேன். ஸோ இவங்க எல்லாருமே நோட்டபிள் பிளேயர்ஸ். இவங்க ஒருத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா CSKோட கேப்டனாக இருப்பார், ஒருத்தர் மும்பை இந்தியன்ஸ் RTM பண்ணவங்களா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா CSK எடுத்த பிளேயராக இருப்பாங்க, ஒருத்தவங்க அந்த டீமுக்கு கேப்டனாக போகிறவங்களா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இந்தியன் கேப்டன் இதுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பட் எல்லாமே பெரிய டீமோட பிளேயர்ஸ் தான். இவங்கெல்லாம் அந்த டீமுக்கு போகும்போது ரெஃப்ரெஷ் ஆகி அந்த டீம் காம்பினேஷனில் வேறு மாதிரி வந்துடுவாங்க, அது சந்தேகம் கிடையாது. பட் இருந்தாலும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் 3ல் தீபக் ஹூடாவா, ராகுல் திரிபாதியா, ரஹானேவுக்கு கேகேல எந்த பொசிஷனில் இடம் கிடைக்கும்? அண்ட் CSK fans உங்களை லெவன்ஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்களா. பாப்போம், நீங்கள் ஸ்ரேயாஸ் கோபால் நீங்கள் ஆட வைப்பீங்களா, அவர் ஹேட்ரிக்லாம் எடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். பண்ணுங்க. அப்புறம் கடைசியாக ஒரு விஷயம் என்னன்னா, யார் சாம்பியனாவா சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில்? ஸ்ரேயாஸ் ஐயரா, ரஜத் படிதாரா, மும்பையா, மத்திய பிரதேஷா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.